Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழுக்கான டெஸ்ட் இருபது தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பத்தொன்பது தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. பத்தொன்பது தேர்வுகளும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் tnusrb si அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த தேர்வு இருபதாவது தேர்வு. இருபதாவது தேர்வுக்கு என்ன போர்ஷன் அப்படின்ற அந்த ஷெடியூலும் நம்மளோட டெலகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சுருப்போம் பிடிஎஃப். ஓகேங்களா? ஸோ அந்த பிடிஎஃப்ல இருபதாவது டெஸ்ட்டுக்கு என்ன போர்ஷனோ அதை உட்காந்து படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த தேர்வு வந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ் முழுவதும், ஓகேங்களா, ஃபுல் தமிழை படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். பயனுள்ள வகையில் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஷின் சொல்லும்போது பக்கத்தில் ஒரு நோட் வச்சுக்கோங்க, ஒரு பென் வச்சுக்கோங்க. நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சர் என்னன்றதை பெண்ணில் எழுதிருங்க. எழுதிட்டு நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எழுதிட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். தேவர் அணையர் கயவர் அவரந்தாம் மேவென செய்தொழுகலான் என்ற குறளில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? ஆன்சர் வஞ்ச புகழ்ச்சி அணி. ஓகேங்களா? ஸோ தேவரையும் கயவரையும் வந்து தன் மனம் போன போக்கில் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் என்ன பண்ணியிருப்பாங்க, கயவர்களை மட்டும் திட்டுறது மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ புகழ்கிற உச்சிக்கு கொண்டு போய் தேவர் கூட கம்பேர் பண்ணி உச்சிக்கு கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் கடைசியில் வந்து கயவர் என்ன பண்ணுவாங்க, ஒழுக்கம் கெட்ட செயலில் ஈடுபடுவாங்கன்னு கம்பேர் பண்ணியிருப்பாங்க. இரண்டாவது கேள்வி, துப்பார்க்கு துப்பாய என்னும் குறளில் என்ன அணி இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் சொல் பின்வரும் நிலையணி. அதாவது ஒரு சொல்லே மறுபடியும் மறுபடியும் வந்திருக்கும். துப்பார்க்கு, துப்பாய, துப்பாக்கி, துப்பார்க்கு அந்த மாதிரி அந்த வார்த்தைகளை திருப்பி திருப்பி வந்திருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதோடைய பொருள் ஒவ்வொரு இடத்துலையும் வேறுபடும். ஓகேங்களா? அப்போ அதுதான் சொல் ஒன்றாக இருக்குது, ஆனால் பொருள் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இடத்துல மழை இருக்கும். ஓகேங்களா? அதை தான் மீன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மழையை தான் அதிகபட்சமாக மீன் பண்ணி இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. சொல் பின்வரும் நிலையணி. அடுத்து சு சமுத்திரம் அவர்களின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? ஆன்சர் வேரில் பழுத்த நிலா. குற்றம் பார்க்கில் அப்படின்றதும் அவார்டு வாங்கியிருக்கும். என்ன அவார்டு அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சௌரி பெருமாள் அரங்கனார் குறுந்தொகையை பதிப்பித்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தொடங்கிய ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டமானது இயற்றப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினை நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ வங்க பிரிவினை அப்படின்றது வந்து மெயினாக துக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதெல்லாம் வந்து அனுசரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஐந்தாவது கேள்வி, கலையிய என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. கூற்று சரியா தவறா?
ஆன்சர் கூற்று தவறு. காரணம் இது சொல்லிசை அளபடையில் வரணும். இங்கே வந்து பண்பு தொகைன்னு கொடுத்துருக்காங்க. ஈ அப்படின்னு வந்தால் அது சொல்லிசை அளபடை. விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அதாவது இங்கே விலை உண்டுன்னு வந்திருக்கணும், இங்கே தவறாக இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். இந்த கூற்று யாருடையது? ஆன்சர் நேதாஜி அவர்களுடைய பொன்மொழி தான் இந்த கூற்று. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அக்டோபர் முப்பதாம் தேதி பிறந்து அக்டோபர் முப்பதாம் தேதியில் இறந்திருப்பார். அந்த நாளில் வந்து தமிழக அரசு விழா எடுத்துட்டு இருக்காங்க. காந்தியடிகள் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டில் பிறந்திருப்பார். வ உ சிதம்பரனார் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தூத்துக்குடியில் வந்து மெயினாக என்ன பண்ணியிருப்பாங்க, இரண்டு கப்பல்களை வாங்கியிருப்பாங்க, காலியா மற்றும் லாவோ அப்படின்னு சொல்லி சொல்வோம். அதோடைய பங்குகள் அப்படின்னு பார்த்தோன்னா பத்து லட்சம் ரூபாய். ஏன்னா அந்த தான் வந்து இப்போ ரீசெண்டாக கொஷினில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? நந்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பாக் சாரி சங்கு. கமுகு என்னும் சொல்லின் பொருள் பாக்கு. நந்து அப்படின்னா சங்கு. நித்திலம் அப்படின்னா முத்துன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லும் பொருளும் இருக்குது, நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வையமா புலியொடு கொழும, இந்த அடிகள் எந்த நூலுடையது? ஆன்சர் மதுரை காஞ்சி. வாரணம் மற்றும் புலிகள் எல்லாம் இருந்த ஒரு வனவிலங்கு சரணாலயம் மதுரையில் காணப்பட்டது என மதுரை காஞ்சி கூறியுள்ளது. ஸோ இதில் திருமுருகாற்றுப்படை இதனுடைய ஆசிரியர் நக்கீரர். நெடுநல் வாடை என்னும் நூலுடைய பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன், நெடு நெடுன் வரும். பட்டினப்பாலை வந்து எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இரண்டு கிலோ கொடு, இது எந்த வகையான ஆகுபெயர் ஆகும்? ஆன்சர் எடுத்தல் அளவை ஆகுபெயர். ஆகுபெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். பத்தாவது கேள்வி, ஜெர்மனியில் இருந்து சிங்கப்பூருக்கு செல்ல நேதாஜி நீர்மூழ்கி கப்பலில் தொண்ணூறு நாள் பயணம் செய்தார். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் தவறு. காரணம் தொண்ணூற்றி ஒரு நாள் பயணம் செய்திருப்பார். கொவ்வை தமிழை கொண்டு பாடிய புலவராக இருந்தவர் யார்? ஆன்சர் மாசாத்தியார். வெண்ணி குயத்தியார் அப்படின்றவர் நிறைய பாடல்கள், இப்போ நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி அப்படின்ற பாடல்லாம் அவர் தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? வெண் வெண்ணி குயத்தியார் அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஔவையார் அப்படின்றவர் சங்க நூல்களில் மொத்தம் சங்க பாடல்கள்னு எதை எதை சொல்வோம், பத்து பாட்டு மற்றும் எட்டு தொகை, இந்த இரண்டிலும் சேர்த்து எத்தனை பாடல்கள் பாடியிருப்பார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. எத்தனை பாடல்கள்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமான பாடல்களை புறநானூரில் பாடினவர் வந்து ஔவையார் தான். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம்.
மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்று. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு என்பது டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பிறந்த ஆண்டு. இதில் ஆயிரத்தி எட்நூற்றி அப்படின்னு வந்தாலே இது வந்து உங்களுக்கு நூலகம் ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது ஒரு நூலகம் இருக்கும், தொண்ணூற்றி ஆறு அதை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா இன்னொன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கான கேள்வி. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எந்த நிகழ்வுடன் தொடர்புடையதுன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானே க்ளூ வந்து நூலகம்னு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அதுதான் அது ரிலேட்டடாக தான் வரும். ஆன்சர்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முப்பெண்மணிகள் வரலாறு நூலுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் நீலாம்பிகை அம்மையார். இவர் மறைமலை அடிகளுடைய ஒரு புதல்வி. தாழி பொருள் தருக. ஆன்சர் சமைக்கும் கலன். நெருப்புன்றது தணல் அப்படின்னா நெருப்புன்னு சொல்வோம். மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் சிறு பஞ்சம் நூலம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மேதை அப்படின்றவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வேண்டியதில்லை, அவர்களுக்கே புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சிறுபஞ்சம் மூலம் நூலின் ஆசிரியர் வந்து நமக்கு காரியாசான் அவர்கள். குடும்ப விளக்கு பாரதிதாசனுடையது ஐந்து பகுதிகளாக பகுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கைவல்லியம் இந்த நூல்லாம் மற்ற நூல்கள். ஓகேங்களா? குடும்பசாலைன்றது ஜஸ்ட் சும்மா கொடுத்துருக்காங்க. தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்கின்றன யாவை? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம் ஆசிரியர் இளங்கோவடிகள், மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இளங்கோவடிகள் இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அவர் வரந்தரு காதையில் தன்னை ஒரு சேர அரசில் வந்த ஒரு இள இளவரசராக வந்து குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? எந்த காதைன்னு கேட்டாங்கன்னா வரந்தரு காதை. உங்களுக்கான கேள்வி, வளையாபதி நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை மணிமேகலை துறவு எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரி. காரணம், மணிமேகலை துறவுல மணிமேகலை அவர்கள் வந்து ஒரு பௌத்த துறவியாக வந்து உருவகப்படுத்தி எழுதியிருப்பாங்க. உருவகப்படுத்தியில் அப்படிதான் அவங்களோட கேரக்டர் அதில் அதாக தான் இருக்கும். ஓகேங்களா? பௌத்த துறவியாக தான் இருந்திருப்பாங்க. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறுதழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மை உடையது?
ஆன்சர் இரண்டாயிரம் ஆண்டுகள் தொன்மை உடையது. எந்த ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்படின்றது வந்து நமக்கு முதல் உலகப் போர் நிறைவுற்ற ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை இயக்கம் நடைபெற்ற ஆண்டு. எந்த நாளில் ஒத்துழையாமை இயக்கமானது தொடங்கியதுன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக வந்தால் வல்லினம் மிகும். ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகாது. இந்த கூற்றுல எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று ஒன்று சரி. ஏன் அப்படின்னா இரண்டாவது மிகும்னு வரணும், இங்கே வந்து தவறாக இருக்குது. படத்தை பார்த்தேன், ஐ வந்து வெளிப்படையாக தான் அந்த இடத்துல வந்திருக்கு. படத்தை ஐன்னு வந்திருக்கா, படத்தை பார்த்தேன்னு எழுதும்போது இப்போ எழுதுவோம். அப்போ வந்து அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேங்களா, இங்கே மிகாதுன்னு கொடுத்துருப்பாங்க, அதனால இது தவறு. எழுதி பார்த்தேன், இதில் எழுதி என்பது இலக் எழுதி அப்படின்றதுடைய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் வினையெச்சம். எழுதி அப்படின்றதுல தீயை பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா இத்து கூட்டல் ஈன்னு வரும். தீ அப்படின்னு சொல்லும்போது ஈ அப்படின்னு வருது, அதுதான். அப்போ ஈ அப்படின்னு வந்தால் அது வினையெச்சம். நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? ஆன்சர் புலரி. புலரி என்பது அதிகாலை அப்படின்ற அந்த காலை பொழுதை குறிக்கும் விதமாக ஒரு பொருளையும் கொண்டிருக்கிறது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, வினைச்சொற்களை அமைப்பின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? ஆன்சர் இரண்டு. தனிவினை மற்றும் கூட்டு வினைகளாக இவற்றை பிரிக்கலாம். மள்ளல் மூதூர் வயவேந்தே, இது யாருடைய கூற்று? ஆன்சர் குடபுலவியனார். புறநானூறு நூலில் இந்த அடிகளை வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். மள்ளல் மூதூர் வயவேந்தே. கபிலர் வந்து குறிஞ்சி பாட்டு பாடுவதில் ரொம்பவே ஒரு வல்லவர். ஓகேங்களா, ஸோ அவர் வந்து ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து ஐங்குறுநூறு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் குறிஞ்சி திணை அப்படின்றத வந்து பாடி கொடுத்தவர் வந்து கபிலர் தான். நாடெல்லாம் நீர் நாடாக திகழும் நாடு எது என பெரிய புராணம் விளக்குகிறது.
ஆன்சர் சோழ நாடு. பெரிய புராணத்துடைய ஆசிரியர் சேக்கிழார். அவர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். கம்பரின் சமகாலத்தவர் என அறியப்படுபவர். சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் பன்னிரெண்டாவது திருமுறையாக இடம்பெறும். ஸோ பல்லவ நாட்டுடைய தலைநகரம்னு பார்த்தோம் அப்படின்னா காஞ்சிபுரம்னு சொல்லலாம். பாண்டிய மன்னனுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல் மதுரை, இரண்டாவது திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேர நாடுக்கு வஞ்சி. வஞ்சின்றது ரெண்டு பிளேஸாக இருக்குது. ஒன்று கரூரில் இருக்கக்கூடிய வஞ்சி அப்படின்ற ஒரு கருதுகோளும் இருக்குது. இன்னொன்று வந்து கேரளாவில் திருவஞ்சை களம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸும் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு கோட்பாடும் இருக்குது. ஓகேங்களா? சோழ நாடுக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய உறையூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டோட்டலாக இருக்கக்கூடியது. இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் எங்கள் சார்பாக அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் எடுத்த அப்படின்றத கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் நம்ம போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.